பாருங்க மக்களே, இன்றைக்கு கனடாவில் ஸ்ட்ரோம், வெளியிலேயே வெளிக்கிடையில்லாத பனி புயல். இப்போ இப்படி ஒரு இட்டலிக்கு மாவை அரைச்சி குழச்சி வச்சா மாலையில் இட்டலி சுடலாம். ஏங்க அரைச்சாச்சு. இட்லி பேட்டர் வந்து அரைச்சி பொங்கிய பிறகு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுனா என்ன மாதிரி புளிச்சு வந்திருக்குன்னு வேறு ஏங்க சூப்பராக வந்திருக்கு. இப்போ ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் வெளியில் வச்சுட்டு எடுத்து இட்லி சுடலாம். ஸ்பொஞ்சு இட்லி வந்திருக்குங்க, ஸ்பஞ்சு போல் இட்லி. இட்லி ரைஸ் போட்டு, தஞ்சாவூர் இட்லி ரைஸ் போட்டு இட்லியாக வச்சுனா சூப்பராக வந்திருக்கு. இப்போ இட்லிக்கு ஒரு சம்பல், இஞ்சி சம்பல், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சின்ன சீரகம் ஒரு 1.5 ஸ்பூன், பெரிய சீரகம் 2 ஸ்பூன், ஓமம் 1/2 ஸ்பூன், கருஞ்சீரகம் 1/4 ஸ்பூன். அது எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு கழுவி நைட்டுக்கு ஊற வச்சு மார்னிங் அவிச்சு குடித்தால் WEIGHT LOSS பண்ணலாம். இப்போ WEIGHT LOSS பண்ணுறதுக்கு இந்த கருஞ்சீரகம், ஓமம், பெரிய சீரகம், சின்ன சீரகம் எல்லாம் போட்டு இப்படியே ஊற வச்சுட்டு காலையில் எழும்பி இதை அவிச்சு டீ போல் போட்டு குடிக்கலாம். சீனியும் போட்டு குடிக்கலாம். நல்லா பச்சை மிளகா, வெங்காயம், வெந்தயம் போட்டு மீன் தலையும் போட்டு நல்ல சொதி வச்சா சூப்பர் ருசியாக இருக்கும். இதுக்கு அவிய விட்டுட்டு நல்லா கோகோனட் மில்க், அதாவது தேங்காய் பால் விடணும். முதல் பால் விட்டு வச்சா அந்த மாதிரி சொதி இருக்கும். இப்போ யாழ்ப்பாணத்து மீன் பால் சொதி ரெடி. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு லெமன் புளிஞ்சு விட்டேன் நான், டேஸ்ட்டாக இருக்கும். பழப்புளியும் போடலாம். இட்லி பேட்டர் வந்து அரைச்சி பொங்கிய பிறகு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுனா என்ன மாதிரி புளிச்சு வந்திருக்குன்னு வேறு சூப்பராக வந்திருக்கு. இப்போ ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் வெளியில் வச்சுட்டு எடுத்து இட்லி சுடலாம்.
நல்லா பச்சை மிளகா, வெங்காயம், வெந்தயம் போட்டு மீன் தலையும் போட்டு நல்ல சொதி வச்சா சூப்பர் ருசியாக இருக்கும். இதுக்கு அவிய விட்டுட்டு நல்லா கோகோனட் மில்க், அதாவது தேங்காய் பால் விடணும். முதல் பால் விட்டு வச்சா அந்த மாதிரி சொதி இருக்கும். இப்போ யாழ்ப்பாணத்து மீன் பால் சொதி ரெடி. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு லெமன் புளிஞ்சு விட்டேன் நான். டேஸ்ட்டாக இருக்கும். பழப்புளியும் போடலாம்.